ஹாய், சமைக்கலாமா? வாங்க. சுண்டைக்காய் ஊறுகாய் தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். செம டேஸ்ட்டாக இருக்குது. சுண்டைக்காய் தோட்டத்துலேருந்து பறிச்சிக்கலாங்க. அதை எல்லாத்தையும் இப்படி இடித்து தண்ணியில் கொட்டி அலசிக்கலாங்க. அதுக்கப்புறம் மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு வறுத்து அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் விட்டு பூண்டு ஒரு கட்டி வறுத்துக்கலாம். அதிலே சுண்டைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். புளி லெமன் சைஸ் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த புளியும் சேர்த்து புளி தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு சுண்டைக்காய் இடித்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரட்டி விடலாங்க. நல்லா வரும். இப்போது ஒரு அரை ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குங்க. அறுசுவையும் இருக்குங்க. இந்த ஊறுகாயில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியான ஒன்றுங்க. Thanks for வாட்சிங்.